12 லக்னத்துக்கு ஆரம்பிக்க போகிறோம். அதில் நம்ம வந்து முதல்ல பார்க்க போகிறது ஏன் லக்னத்தை வச்சு நம்ம வந்து பேர் அமைக்கணும் அப்படிங்கிற சில விஷயங்களை பார்த்துடலாம். முதல்ல வந்து பார்த்திங்கன்னா எப்போவுமே வந்து நம்ம ராசி அப்படிங்கிறத வந்து மையப்படுத்தி தான் நம்ம வந்து பேர்கள் அமைக்கிறோம். ராசி, நட்சத்திரம் அப்படிங்கிறது. சரியா? இப்போ இந்த ராசி நட்சத்திரம் அப்படிங்கிற வரும்போது நம்ம லக்னத்துக்கு ராசி எந்த இடம் வருகிறது அப்படிங்கிறத பார்க்கறதே கிடையாது. எல்லாரும் என்ன பண்ணுறாங்கன்னா, ஒரு குழந்தை பிறந்த உடனே அது பிறந்த நேரத்தை வச்சு அந்த குழந்தையினுடைய நட்சத்திர நாம எழுத்துக்களை வச்சு தான் அவங்க வந்து பலன்களை சொல்கிறதுக்கு முயற்சி பண்ணுறாங்க. அந்த நாம எழுத்துக்கள்ல என்ன வந்திருக்கோ, இப்போ எக்ஸாம்பிளுக்கு வந்து அஸ்வினி நட்சத்திரம் அப்படின்னா அஸ்வினி நட்சத்திரத்துக்கு என்ன நாம எழுத்துக்கள் வரும் அப்படின்னா இப்போ LO U V ஏதாவது ஒரு நாம எழுத்துக்கள் வருதுன்னு வச்சுக்கோங்க. இந்த மையப்படுத்தியே வந்து அவங்க வந்து அந்த பேர்களை வைக்கணும்னு சொல்லி முயற்சி பண்ணுறாங்க. இப்போது ஒரு குழந்தை மேஷ லக்னத்தில் பிறந்திருக்கு, ராசி வந்து விருச்சக ராசியா இருக்கிற போது அந்த குழந்தைக்கு நீங்க பேர் வைக்கிறீங்க அப்படின்னா அதனுடைய லக்னத்துக்கு 8ஆம் இடமாக இருக்கக்கூடிய அந்த விருச்சகம் செயல்பட ஆரம்பிச்சிடும். இப்போ விருச்சகம் செயல்படுது அப்படின்னா அந்த குழந்தையினுடைய எதிர்காலம் அப்படிங்கிறது ரொம்ப போராட்டமான விஷயங்கள் இருக்கும். ஏன்னா இது வந்து சூரியனை மையப்படுத்தி சொல்லப்படுகிறது லக்னம், சந்திரனை மையப்படுத்தி ராசி சொல்லப்படுகிறது. அப்போ இந்த சூரியனும் சந்திரனும் 6க்கு 8 இருக்கிற மாதிரி ஆயிடும். சரியா? அப்போ சூரியனுக்கு லக்னத்துக்கு 6, 8 அந்த குழந்தையினுடைய பெயர் அமைஞ்சுது அப்படின்னா அதனுடைய வாழ்க்கை, அதனுடைய மனநிலை எப்படி இருக்கும்? இப்போ சந்திரன் வந்து பார்த்தீங்கன்னா மனம் பிளஸ் உடல் குறிக்கக்கூடியது. இப்போ மனம் உடல் அப்படிங்கிறது சந்திரனை மையமாப்படுத்தி செயல்படுது. அப்போ சூரியனை மையமாப்படுத்தி லக்னம் செயல்படுது. இப்போ இந்த லக்னத்துக்கு இது 6, 8 போயிடுச்சு அப்படின்னாலே அவங்களுடைய அந்த குழந்தையோ அல்லது அந்த பெரியவங்களோ அவங்களுடைய வாழ்க்கை முறை வந்து ரொம்ப கேள்விக்குறியாகவும் அவங்க வாழ்க்கையில் தடுமாற்றங்கள் அதிகமாக இருக்கும். ஒரு முடிவை செயல்படுத்த முடியாத வகையில் அவங்க ரொம்ப பிரச்சனையை ஹேண்டில் பண்ணுவாங்க. அதுவே இதே இடம் வந்து திதி சூன்யம் ஆயிடுச்சு அப்படின்னா இன்னும் ரொம்ப போராட்டமாக இருக்கும் அவங்களோட வாழ்க்கை. சரியா? இப்போ திதிசூன்யமோ அல்லது நீசமோ அஸ்தங்கமோ அஸ்தமனமோ இதுமாரி ஏதாவது ஒரு விஷயம் ஏற்பட்டுருச்சுனாலே அந்த பெயர் வச்சு நீங்கள் வந்து புரோஜனம் இல்லாமல் போயிடும். பெரிய பெரிய ஜோதிடர்கள் என்ன பண்ணுறாங்க, எடுத்த உடனே ஒரு குழந்தைக்கு பெயர் வைக்கணும் அப்படின்னா அவங்க வைக்கக்கூடிய முறை என்னன்னு பார்த்தீங்கன்னா என்ன பண்ணுறாங்க, எடுத்த உடனே அந்த குழந்தைக்கு பேர் வைக்கிறது பிறவி எண், அப்புறம் விதி எண், இதை மையமாக போடுறாங்க. மையமாக வச்சு இதுக்கு காமனாக வந்து நியூட்ரலாக இருக்கக்கூடிய இல்லை ஃப்ரெண்ட்லியாக இருக்கக்கூடிய இந்த 1 5 6 இல்லை 3 இந்த மாதிரி எழுத்துக்களில் இந்த மாதிரி நியூமராலஜி நம்பர்ஸில் வந்து பேர் அமைச்சு கொடுத்துட்றாங்க. நீங்கள் லக்னத்துக்கு அது எத்தனாவது ஸ்தானமாக வருகிறது அப்படிங்கிறது யாருமே பார்க்கறது கிடையாது. அப்படி பார்க்காத போது தான் அந்த குழந்தையினுடைய எதிர்காலம் பிரச்சனைகள். ஏன்னா இது எப்போ காட்டும்னா தசாபுத்தி வரும்போது காட்டும். இந்த இடத்துல ராகுவோ கேதுவோ டிராவல் பண்ணுறாங்க, இல்லை சனி பகவான் டிராவல் பண்ணுறாருன்னா இந்த இடத்துல சந்திரன் மேலே டிராவல் பண்ணும்போது லக்னத்துக்கு எட்டில் வந்து டிராவல் பண்ணால் என்ன ஆகும்? உங்களுக்கு அதிகப்படியான பிரச்சனைகளையும் துன்பங்களையும் கொடுக்கக்கூடிய. இது காலபுருஷனுக்கு 8, காலபுருஷனுக்கு விருச்சிக லக்னம்ங்கிறது மர்மஸ்தானத்தை கொடுக்கக்கூடியது. அப்போது அவங்களுக்கு திடீர் பிரச்சனைகள் தோணக்கூடிய இடம். அப்போது இதுக்கு பேஸ் பண்ணி இந்த லக்னத்துக்கு பேஸ் பண்ணி இதுக்கும் இந்த லக்னத்துக்கும் பிரச்சனை இல்லாத ஒரு நல்ல ஒரு தீர்வான ஒரு இடத்த பார்த்து இந்த குழந்தைக்கு பேர் வைக்கணும் அப்படிங்கிறத பற்றி தான் பார்க்க போகிறோம். இப்போ முதல்ல வந்து பார்த்திங்கன்னா மேஷ லக்னக்காரர்களுக்கானது என்ன லெட்டர்ஸில் பேர் அமையணும், அவங்க என்ன கலர் பயன்படுத்தணும் அப்படிங்கிற, என்ன நம்பர்ஸ் பயன்படுத்தினா நல்லாயிருக்கும் அப்படிங்கிறத பற்றி அந்த பதிவில் பார்க்க போகிறோம். சரிங்களா? எல்லோரும் உங்களோட லக்னம் என்ன அப்படிங்கிறத பதிவு பண்ணுங்கள். பார்த்துக்கிட்டு இருக்கிறவங்க லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுகளுக்கு ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். சரிங்களா? உங்களை கமெண்ட் செக்ஷனில் நீங்கள் வந்து கமெண்ட் பண்ணலாம் எல்லா விஷயத்தையும். சரிங்களா? உங்களுடைய லக்னம் என்ன அப்படிங்கிறது. ஏன்னா அடுத்தடுத்து பதிவுகள் எல்லாமே கிட்டத்தட்ட 12 லக்னக்காரர்களும் பார்க்க போகிறோம். 12 லக்னக்காரர்களுக்கான விஷயங்கள் எல்லாமே இதில் வரப்போகுது. உங்களுக்கான எல்லா தீர்வுகளும் இதில் கிடைக்க போகுது. மீன லக்னத்தில் பிறந்தவர்களுக்கான பரிகாரங்கள், பெயர் மற்றும் பரிகாரங்கள் குறிப்புகள்.
பெயர், பரிகாரம். உங்களுக்கு ஜாதகத்தில் இருக்கக்கூடிய சந்தேகங்களை நீங்கள் தாராளமாக கேட்டு தெளிவடைஞ்சிக்கலாம். நீங்கள் கால் பண்ண வேண்டிய நம்பர் போர்ட்லேயே இருக்குது. 9514683572 இந்த நம்பருக்கு இப்போ நீங்கள் கால் பண்ணலாம்.
இப்போ மீன லக்னத்தில் என்ன பேர்கள் வந்து சிறப்பாக இருக்கும்? மீன லக்னத்தில் குழந்தை பிறந்திருக்குன்னா HU TH A THA JYA DE DO CH CHI இந்த பேரெழுத்துக்களும் 3 7 12 16 21 25 34 43 52. Brown, green, white இதை பயன்படுத்துறது சிறப்பு. இப்போ 1 5 9 பார்த்துட்டு இருக்கோம். இப்போ 1ஆம் இடம் மீன லக்னத்துக்கு பார்த்துட்டு இருக்கோம். இப்போ மீன லக்னத்தில் ஒருத்தர் குழந்தைக்கு பேர் அமைக்கிறது என்ன நம்பர்ஸில் வந்தால் நல்லாயிருக்கும், என்ன கலர்ஸ் பயன்படுத்துறது அப்படிங்கிறத பார்த்துக்கிட்டு இருக்கோம். அடுத்தது 5ஆம் இடத்துக்கு பார்க்க போகிறோம்.
இந்த நம்பர்ஸில் பேர் அமைச்சுக்கலாம். அதே போல் கலர்ஸில் ப்ளூ, சில்வர், க்ரீன் இதெல்லாம் பேர் அமைக்கும் போது சிறப்பான விஷயங்கள் கிடைச்சிட்டே இருக்கும் உங்களுக்கு.
நேயர்கள் நிறைய பேர் இப்போ வந்து மேஷ லக்னம் துலா லக்னம் சொல்லுங்கன்னு சொல்கிறீங்க. வீடியோஸை ஃப்ரண்ட்டில் போய் கொஞ்சம் ஃப்ரண்ட்லேருந்து பாருங்கள், எல்லாத்துக்குமே சொல்லி முடிச்சிட்டாரு.
இப்போ அடுத்தது வந்து நம்ம 9ஆம் இடத்துக்கு பார்க்குறோம். 9ஆம் இடம்ங்கிறது விருச்சகம். விருச்சகத்துக்கு பேர் அமைக்கும் போது NI, NU, NE, NO, YA, YI, YU அப்படிங்கிற எழுத்துக்களை பயன்படுத்திக்கணும். 18, 27, 36, 45, 54, 63, 72, 81, 90. சரிங்களா? கலர்ஸில் ரெட்டு, ப்ரௌன், பிளாக், கிரே அப்படிங்கிற கலர்லாம் பயன்படுத்திக்கலாம். பாருங்கள், 1 5 9க்கு ஒவ்வொன்றா சொல்லிட்டு வரோம், என்ன லெட்டர்ஸு, என்ன நம்பர்ஸு, என்ன கலர்ஸு அப்படின்ட்டு. இப்போ அடுத்தது 3 7 13 பார்க்க போகிறோம். மீன லக்னத்துக்கு 3 7 13. மூணாம் இடம் EA, AI, VAA, VI, VU, VE, VO. 6, 15, 24, 33, 42, 51. இந்த லெட்டர்ஸு. அதே போல் கலர்ஸில் வந்து க்ரீன், ப்ளூ, லைட் பிங்க் இதை பயன்படுத்தினா நல்லாயிருக்கும். மூணாம் இடம்.
அடுத்தது நம்ம பார்க்க போகிறது 11ஆம் இடம். 7 பார்க்க போகிறோம். அடுத்தது 11 பார்ப்போம். 7க்கு PA PI PE SHA PHHA PE PO. சரிங்களா? இது வந்து 5 14 23 32 41 50 இந்த நம்பர்களை பேர் அமைச்சுக்கலாம் இந்த 7ஆம் இடத்துக்கு. இதே போல் கலர்ஸில் ப்ளூ, கோல்டு, க்ரீன் அப்படிங்கிறது சிறப்பான விஷயங்களாக இருக்கும். சரியா? அடுத்து 11 பார்க்க போகிறோம். PHO A A KHI KHU KHE KHO 1 4 8 10 13 17 19 22 26. சரியா? இந்த பேரெழுத்துக்கள். இப்போ பிளாக்கு, கிரே, டார்க் ப்ரௌன் இந்த எழுத்துக்களை நீங்கள் இந்த கலர்ஸை பயன்படுத்திக்கலாம், இந்த நம்பர்ஸை பயன்படுத்திக்கலாம், இந்த பெயர் எழுத்துக்களை பயன்படுத்திக்கலாம். சரிங்களா? இப்போ மீன லக்கணத்துக்கானது பெயர் எழுத்துக்கள் கொடுக்கப்பட்டிருக்கு. அடுத்தது இப்போ இதுவரையும் வந்து 12 லக்கணக்காரர்களுக்கு பெயர் எழுத்துக்கள், கலர்கள் கொடுக்கப்பட்டிருக்கு, நியூமராலஜி எண்கள் கொடுக்கப்பட்டிருக்கு. இப்போ அடுத்தது பார்க்க போகிறது